ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இதுவரைக்கும் கன்னி ராசி வரைக்கும் பார்த்துருக்கோம் ராசிகள் வரிசைகள் ஜோதிடத்தில் ராசிகள்ன்ட்டு. இப்போ பார்க்க போகிற துலாம் ராசி. ஆறு ராசி முடிஞ்சு ஏழாவது ராசியாக வரக்கூடிய ராசி. காலச்சக்கரத்துக்கு ஏழாவது ராசியாக இருக்கிறனாலேயே குடும்பத்தை பற்றி இது பேசுகிறது. இங்கே வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் சுக்கிரன் ஆட்சி அப்படிங்கிறது, சனீஸ்வர பகவான் உச்சம் அப்படிங்கிறது, சூரியன் நீச்சமாகக்கூடிய ராசி. இந்த ராசியில் பிறப்பவர்கள் உலகத்தோட ஒட்டுமொத்த தைரியம் இங்கே தான் இருக்குது. அசாத்திய துணிச்சல் அப்படிங்கிற விஷயம். இந்த அசாத்திய துணிச்சல் செவ்வாய் சொன்ன மாதிரி இருக்கிற மாதிரி தெரியும். ஆனால் செவ்வாய் காட்டிலும் உண்மையில் துணிச்சல் என்பது, மனதைரியம் என்பது இந்த ராசி தான் உலகத்தில். ஏன் அப்படின்னீங்கன்னா, இங்கே வாழுவதற்கு தேவையான அத்தனை விஷயங்கள் இருக்கிறது. நிதானம் கலந்த மெல்லிய ஒரு போக்குள்ள தைரியம் இது. இந்த தைரியத்துக்கும் செவ்வாயோட முரட்டுத்தனத்துக்கும் வேறு வேறு வித்தியாசங்கள் இருக்குது. செவ்வாய் ஒரு முரட்டுத்தனம் அப்படின்னு சொல்லலாம்னா, இது மெல்லிய உள்ளுக்குள் மெல்லிய ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணாலும் ஒரு அபாரமான தைரியத்தோடு தான் எல்லாவற்றையும் நிர்வாகியம் நிர்வாகம் பார்க்குறதே அப்படி தான் பார்க்கும். வியாபார ராசி, அதனால தான் இது துலாம் அப்படிங்கிற தராசை இங்கே இது வந்து நீதியான ராசியும் கூட. இதில் மூணு நட்சத்திரங்கள், செவ்வாய் சித்திரை நட்சத்திரம், சுவாதி விசாகம்ங்கிற நட்சத்திரங்கள். இந்த ராசியில் பிறந்த யாராக இருந்தாலும் மிக நீண்ட நெடிய திசைகளை கடக்க வேண்டியது இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அடுத்து ராகு பகவான் பதினெட்டு வருஷம், பதினாறு வருஷம் வந்து குரு பகவான், அடுத்து வந்து பத்தொம்பது வருஷம் சனீஸ்வர பகவான், அடுத்து வந்து ஒரு பதினேழு வருஷம் புத பகவான் அப்படின்னு கணக்கு போடும்போது ஒரு பதினெட்டு ஒரு பதினாறு முப்பத்தி நாலு வயசு கடந்துருவாங்க. இந்த ராகு திசையும் குரு திசையும் முடியும் போதே கடந்துருவாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா சனீஸ்வர பகவானுடைய திசையை கடப்பதற்கு அதிலிருந்து ஒரு பத்தொம்பது வருஷம் அப்படி பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி மூணு வயசு தொட்டுருவாங்க. அடுத்தது ஒரு பதினேழு வருஷம், கிட்டத்தட்ட எழுபது வயசு ஆயிரும். அதற்கு பிறகுதான் கேது பகவான் வருவார். சரி, சுவாதி நட்சத்திரத்துக்கு வந்துட்டிங்க அப்படின்னா இதே மாதிரி தான் வயதில் ஒவ்வொரு பா பாதத்துக்கும் ஒரு குறிப்பிட்ட மாதிரி தான் மாற்றம் இருக்கும். எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது வயதிலிருந்து ஐம்பத்தைந்து வயது வரை இந்த நீண்ட கால திசைகளில்தான் அறுபது வயசு வரைக்குமே பயணிப்பாங்க அப்படிங்கிறதான். அடுத்தது விசாகத்துக்கும் அதே மாதிரி தான், குறைஞ்சது ஐம்பது வயது வரைக்கும் இந்த நீண்ட கால திசையும், அடுத்தது ஐம்பது வயதை தாண்டும் போது கேது திசையும் சந்திப்பார்கள். அதுக்கு அந்த கேது திசை மட்டும்தான் சின்ன திசை. அதுக்கு அடுத்து மறுபடியும் சுக்கிரனுடைய ராசி அதிபதியோட திசை இருபது வருஷம். சரி, இது எல்லாமே ஒரு வகையில் பார்க்கும்போது சின்ன வயதில் மிக நீண்ட திசைகளை கொண்டு எந்த ராசிக்கு வருகிறது என்றால் இந்த ராசிக்கு அதிகப்படியாக வருகிறது. இப்படி நீண்ட கால திசைகளை கொண்ட ராசி அப்படிங்கிறதுனாலேயே இவர்கள் பல்வேறு சிரமங்களை அனுபவிப்பார்கள். நீண்ட கால திசைகள் சின்ன வயதில் வரக்கூடாது அப்படிம்பாங்க. மெல்லிய ஒரு ஜடத்தன்மை வந்துவிடும். ஒரு வியாபாரம் அப்படிங்கிற விஷயத்தை மெல்லிய இந்த இந்த உலகம் இயங்கணும்னா பணம் வேணும். நம்ம யதார்த்தத்தை ஒத்துக்கணும். ஒன்று வந்து ரெண்டாம் இடமான சுக்கிரனுக்கு தனஸ்தானம் ரிஷபம், அங்கேயும் ஒரு வீடு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி ஏழாம் இடம் கலஸ்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஏழாம் இடத்தில் பெண்ணாக இருந்து பார்க்கப்பட்டாலும் ஆண்கள் பிறந்தாலும் இது மெல்லிய ஜடத்தன்மை, ஒரு இறுக்கம் வந்துடும் மனசளவில். ஏன் அப்படி இறுக்கம் வருகிறது? பலன் சொல்லிட்டு போகிறப்ப ஏன் இறுக்கம் வருகிறதுனா, இதுக்கு இந்த இதில் எந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் சின்ன மாறுபாடு தான் குணாதிசயத்தில் இருக்குமே தவிர இயல்பில் ஒட்டு மொத்தத்தில் மிக மிக மன இறுக்கத்தை தருவதற்கு காரணம் இந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் எப்போதும் ஒத்து போகாது. இது வியாபார ராசின்னு முதலே சொல்லியிருந்தோம். இதுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த இடத்திலிருந்து பத்தாம் இடமாக வருவது ராசி வகையில் பத்தாம் இடமாக வருவது சந்திரன், இந்த மன அழுத்தம். பதினொன்றாம் இடம் வருவது சூரியன். இதில் இழப்பு சந்திக்கிற போது மன அழுத்தம் வரும். இது வந்து பாதகம் ஸ்தானம். இந்த செவ் சூரியன் பாதகாதிபதினாலும் இங்கே தன் பலத்தை இழந்து விடுவார். பாதக விளைவுகளை பதிலாக சாதகமான விஷயங்களை கொடுப்பதற்கு நிறைய வாய்ப்புள்ள இடம் இருக்கு இது. இன்னொன்று என்ன அப்படின்னீங்கன்னா, இந்த சுக்கிரனுக்கும் சந்திரனுக்கும் இயல்பிலேயே ஒரு மெல்லிய இடைவெளி இருக்கும், ஒரு மெல்லிய ஒரு பகை உணர்வு இருந்துகிட்டே இருக்கும். இதுதான் வந்து இந்த ப தொழில் ஸ்தானத்தில் வர்றவங்களை அனுசரித்து அனுசரித்து அனுசரித்து, ஏன்னா தொழில் நடத்தி ஆகணும், பணத்தை உருவாக்கி ஆகணும், வாழணும்னா பணம் இல்லாமல் வாழ முடியாதுங்கிற ஒரு யதார்த்தமான உண்மை. இதில் ஒரு சின்ன மாற்றம் கூட இல்லாமல் யதார்த்தமான உண்மையை மிக தெளிவாக புரிந்து கொண்டு அணுகுவார்கள்.
இந்த தெளிவான அணுகுமுறையால் என்னாகும்னா, சமுதாயத்தில் இவர்கள் எல்லோரையும் அனுசரித்து செல்லக்கூடிய, எல்லாவற்றையும் சகித்து கொள்ளுகிற ஒரு நிலை இருக்கும். எந்த மனிதனுக்கும் ஒரு வடிகால் வேணும் இல்லையா? சரி, வீட்டில் இருக்குமா அப்படின்னா இந்த வீட்லேயும் இவங்களுடைய எமோஷனல்ஸ் மைண்டில் எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனால் எங்கேயுமே காட்ட முடியாத ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு வாச்சிரும். இந்த ராசியில் பிறக்கிறவர்களுக்கு எமோஷனலை வெளிப்படுத்த முடியாத ஒரு தன்மை இருக்கும். ஜடத்தன்மை வருவதற்கு, இறுக்கம், மன இறுக்கம் அதிகமாவதற்கு இது காரணம். ஏன் அப்படின்னா ஃபேமிலிக்குள்ளே வியாபாரத்தோட அழுத்தங்களை காட்ட முடியாது. அது எல்லாருக்குமே காட்ட முடியாதனால இவங்க சுத்தமாகவே காட்ட முடியாது. அப்போது யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு வார்த்தை பேசும்போது கூட மிக மிக ஆழமாக சிந்திப்பாங்க. இப்படி சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், ஒரு மூளை ஒரு அசால்ட்டான ஹேண்டில் பண்ணுற ஒரு நிர்வாகத்தை ஹேண்டில் பண்ணிட்டு போகிறோம்னாலும் சகலத்துக்கும் கணிதம் பண்ணணும், சகலத்தையும் கவலைப்படணும், சகலத்தையும் எந்த எமோஷனலையும் எந்த உணர்ச்சியையும் முன் வைக்கவே முடியாது. நீ ஒரு தடவைக்கு நூறு தடவை யோசித்து தான் எல்லா விஷயத்தையும் செய்யணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடியை காலம் தரும் ஒன்று. இன்னொன்று, சில நேரங்கள் கோச்சாரம் பகையாக விடும். இப்போ திசா புத்தியே வந்து ஏற்கனவே நீண்ட திசைகள், இதில் ஒவ்வொரு புத்தியை கடக்கிறதுக்குமே ரொம்ப வருஷங்கள் எடுத்துக்கும். இது போக ஒரு போராட்டமான மனநிலையும் சூழ்நிலையும் போயிட்டுருக்கு. இது ஒரு சைட்லனா இப்போ வரக்கூடிய இவங்களுக்கு வரக்கூடிய சவால்கள் சின்ன வயசுலேருந்து பார்த்தீங்கன்னா, ஸ்கூ ராகு இயல்பிலேயே மாயத்தன்மையும் விளையாட்டுத்தனமும் உள்ளவர். ஒரு இருபது வயசு வரைக்குமே இவங்க நிம்மதியாக இருக்கிறதுங்கிறதே கூட கொஞ்சம் சிரமந்தான். நான் ஜாலியாக வாழ்ந்த வாழ்க்கையை ஒரு இருபத்தி ரெண்டு வரைக்கும் தான் சார், இருபது வரைக்கும் தான் சார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறப்பவர்களுக்கு அந்த இளமை காலம் கொஞ்சம் ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெல்லிசாக பொறுப்பு வந்துடும். இந்த குரு திசை குரு புத்தி கடைசி ஏஜில் குரு புத்தி முடிஞ்சோடனே சனி புத்தி வரும்போதே ஃபேமிலிக்குள்ளே கொண்டு போயிடும். அதற்கப்புறம் பொறுப்புகள், குழந்தைகள் அப்படிங்கிற போ அது சார்ந்த போராட்டங்கள், பொருளாதாரம் சார்ந்த போராட்டங்கள், இப்படி போக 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 வாழ்க்கை வந்து மெல்லிச நெருக்கடி ஆகி ஆகி பொருளாதாரம், தொழில், வீடு, வெளிப்படுத்த முடியாத மனநிலை, இதுகளையெல்லாம் தாண்டி வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பொருளாதார தேடல் சார்ந்த விஷயங்களில் பயணித்து பயணித்து அவங்க மெல்லிசாக சோறு ஒரு இறுக்கமான தன்மை முதலே சொன்னேன் இல்லையா, அது வந்துடும். அது வராமல் தவிர்ப்பதற்கு எத்தனையோ விஷயங்கள் எடுத்துக்குவாங்க. ஆனால் எல்லாத்தையும் நேசிப்பாங்க. இந்த சமுதாயம், சமுதாயத்தின் யதார்த்தமான வாழ்க்கை, இதையெல்லாம் புரிஞ்சு வச்சுருக்கனால யோசனை சொல்வதில் இவர்களுடைய யோசனைக்கு நீங்கள் இந்த ராசியில் பிறந்தவங்களோட யோசனைகளுக்கு மேல் மேல் மேலோட்டமாக வர்ற யோசனையாக இருக்காது. ரொம்ப ஆழமாக யோசித்த யோசனையாக இருக்கும். இதை பின்பற்றுகிறவர்கள் பயனடைவார்கள், பெரும் பயன் இருக்குது. இவங்களுக்கு என்ன அப்படின்னீங்கன்னா, பெரும்பாலும் யோசனை சொல்லுகிறதற்கு கூட ஒரு தயக்கம் இருக்கும். இந்த துலாம் ராசிக்காரங்க டக்குன்னெல்லாம் யோசனை சொல்லியிருக்க மாட்டாங்க, ஒத்து போவாங்க. எனக்கு என்ன வேலைக்கு வந்தனோ அதை தாண்டி நான் ஏன் சார் பேசணும் அவங்க கூட அப்படிங்கிற நிலமையில தான் நண்பர்கள்கிட்ட கூட இருப்பாங்க. ஆனால் அதை தாண்டி இவர்களிடம் யோசனை கேட்டு அந்த யோசனைகளை செயல்படுத்தினால் நீங்கள் தொழிலையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, சமுதாயத்துலேயும் சரி, எல்லா விஷயத்துலையும் ஒரு கல்யாணத்தில் எப்படி நடந்துக்கணும், ஒரு பெரிய காரியத்தில் எப்படி நடந்துக்கணும், ஒரு வேலையாள்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற யோசனையிலிருந்து ஒரு தொழிலில் எப்படி நடந்துக்கணும், கஸ்டமர்கிட்ட எப்படி நடந்துக்கணும், அம்மா கிட்ட எப்படி நடந்துக்கணும், அப்பா கிட்ட எப்படி நடந்துக்கணும், கல்விக்கூடங்களில் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறது விஷயம் வரைக்கும் கால்குலேட் பண்ணி, இன்னொரு விஷயம் என்னென்னா, பெஸ்ட்டாக எது எது இருக்குது, எங்கே கம்மியாக எல்லா பொருளும் கிடைக்கும், என்ன விலையில் கிடைக்கும், அதே மாதிரி விலையில் கம்மியான விலையில் மட்டும் இல்லை, எது தரமானதாக இருக்கோ, யார் ஃபோர்ஜரியாக இருப்பா, எல்லா விஷயத்தையும் நுணுக்கமாக தெரிந்து வைத்திருப்பார்கள். ஆனால் வெளிப்படுத்துவார்களா என்றால் நீங்கள் அவர்களை அணுகி கேட்காதவரை வெளிப்படுத்தவே மாட்டார்கள். சரி, பதினோரு நிமிஷம் ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் திதி யோக கரணத்தின் விளைவுகள் எப்படி இருக்குன்ட்டு. நன்றி, வணக்கம்.